தவிட்டுப்பாளையம் பகுதியில் கரூர் சேலம் பைபாஸ் சாலையில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து சபரிமலைக்கு வந்து கொண்டிருந்த ஜீப் முட்டை வாகனத்தில் மோதி ஜீப் கவிழ்ந்து விபத்து. கரூர் மாவட்டம் காலை முதல் பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வேலாயுதம்பாளையம் அருகே தவிட்டுப்பாளையம் பகுதியில் கரூர் சேலம் பைபாஸ் சாலையில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து சபரிமலைக்கு வந்து கொண்டிருந்த ஜீப் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முட்டை வாகனத்தில் மோதி ஜீப் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கர்நாடக மாநிலத்தை சார்ந்த பத்துக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் காயமடைந்தனர். சம்பவ இடத்தில் வேலாயுதம்பாளையம் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சாலை விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
கேட் பார்த்தீங்கன்னா வண்டியில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு வச்சுக்க, எங்க ஃபுல்லாக
கேட் பட்டி ரெண்டு ஆனா அஞ்சு வருஷம்
ஃபுல்லாக போட்டீங்கன்னா தான் உனக்கு
வண்டி தூக்கணும்னு சர்ருன்னு போகுமா அங்கிட்டு.
எல்லாம் இது பண்ணிடுவாங்க.
மேல மழை பெய்யுது. ஆ.